அதுவும் குறிப்பாக சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த அளவுக்கு நோய் வராமல் பார்த்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம். இன்றைக்கி ஒட்டுமொத்த உலகமும் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, நமக்கு ஆசிய மரபாக இருந்ததுன்னா உலகத்தினுடைய ஆசிய மரபினரில், அதாவது இந்தியா, சைனா, மலேசியா, இங்கே எல்லாமே இந்த ஆசிய மரபினர் எல்லாருக்குமே சர்க்கரை வியாதி வருவதற்கான வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி நமக்கு இல்லைனாலும் நம்ம பிள்ளைகளுக்கோ பேரங்கள் பாத்திகளுக்கோ இதுக்கான வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு நம் மரபணுகளுக்கு வந்து சர்க்கரை வியாதி வருவதற்கான வாய்ப்புகள் கூடிக்கிட்டே இருக்குது. அப்போ வராமல் தடுக்கிறது என்ன, வந்ததுக்கப்புறம் என்ன மருத்துவம் பண்ணலாம், எப்படி கட்டுப்பாடுக்குள்ளே வச்சுக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாங்கிறத பிறகு பார்க்கலாம். முடிந்த வரைக்கும் வராமல் வைத்து கொள்வது எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இருந்தே வெள்ளை சர்க்கரை அப்படிங்கிற விஷயத்துலேருந்து வெளியே வரணும். இன்றைக்கி வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து ஒரு அவங்க வளரக்கூடிய பருவத்தில் அதிகமாக அந்த குழந்தைங்க ஈர்ப்போடு எடுக்கிறதுங்கிறது வந்து மிட்டாய்களையும் இந்த சர்க்கரையும் தான். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி தோசையை கூட சீனியை தொட்டு சர்க்கரையை தொட்டு சாப்பிட்றத ஒரு பழக்கமாக ஆக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது சாப்பிட்டா சரிதான், இனிப்போட தொ சேர்த்தாவது சாப்பிடட்டுமே நினைக்கிறாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். குழந்தை பருவத்து முதலே வந்து நம்ம வெள்ளை சர்க்கரையினுடைய பிடியிலிருந்து குழந்தையை மீட்டெடுக்கணும். இனிப்பு அப்படின்னா அவர்களுக்கு வந்து பனங்கருப்பட்டியோ தேனோ வெல்லமோ அதுதான் நமக்கு தெரியணும். அது இல்லாமல் நம்ம எல்லா சாக்லேட்டு, எல்லா ஒரு ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், க்ரீம் பிஸ்கட்டாக இருக்கட்டும், இல்லை க்ரீம் கேக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இந்த ஒயிட் சுகர் குளுக்கோஸ் தான் வந்து மேஜராக அதில் வந்து முக்கியமான இன்க்ரீடியண்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து பின்னாட்களில் அவர்களுக்கு வந்து சர்க்கரை நோய் வருவதுக்கு வந்து ஆரம்பமாக இருக்குது. சரி, எனக்கு சர்க்கரை நோய் இருக்கிறதா இல்லை அதுக்கான பாதையில் நான் இருக்கிறேன்னா, ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கனா அப்படிங்கிறத வந்து எல்லோருமே தெரிந்து கொள்ளணும். இன்றைக்கி என்ன மருத்துவ உலகமே என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான சில உணவு பழக்க வழக்கத்தையும் அதுக்கான சில பயிற்சிகளையும் வச்சு முடிந்த அளவுக்கு சர்க்கரை நோயை வந்து தள்ளி போட்டாலே நம்ம வந்து பெரிய அளவில் அதனுடைய பாதிப்புகள்லேருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனுங்கிறது வந்து ஐம்பது வயசுலேயோ நாற்பத்தஞ்சு வயசுலேயோ வராது. ப்ரீ டயபெட்டிக்காக இருக்கோமா அப்படிங்கிறது இருபத்தைந்து வயது முப்பது வயதுலேயே நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். அப்போ நமக்கு முதல்ல எது ப்ரீ டயபெட்டிக், எனக்கு ப்ரீ டயபெட்டிக்னா என்ன, டயபெட்டிக் வருவதற்கான அறிகுறி எனக்கு இருக்குங்கிறத எப்படி நான் தெரிஞ்சு கொள்றதுங்கிறத முதல்ல எல்லாரும் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வந்து அவருடைய சாப்பிட்ற நல்லா சாப்பிட்றாரு, மதியானம் நல்லா சாப்பிட்டுட்டு வயிறார நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் ஒரு அதீதமான ஒரு அயற்சி, ரொம்ப டயர்டாக இருக்குது, இல்லை காலில் நம்ம கெண்டைக்கால் பகுதியில் ஒரு வலி வருது, இடுப்பு கீழேயே வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு டயர்டாக வலியோடு இருக்குது, அவருக்கு சர்க்கரை நோய்க்கான ஆரம்பம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவருக்கு வந்து ஒரு சாப்பிட்டு முடித்தோடனே ஒரு அரை மணி நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தால் தான் ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்ததுனாலே அவருக்கு வந்து அந்த ஹைப்பர் கிளைசிமிக் கண்டிஷன் போகுது அப்படிங்கிறத ஓரளவுக்கு உணர்ந்து கொள்ளலாம். எவ்வளோதான் நமக்கு வந்து நிறைய இன்றைக்கி சோதனைகள் வந்துருச்சு, ப்ரீ டயபெட்டிக்காக இருக்கோமாங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். இருந்தாலும் கிளினிக்கலாக நம்ம பார்க்கும்போதே இந்த மாதிரி ஒரு கால் வலி, சாப்பிட்ட உடனே உடல் டயர்ட்னஸோ இல்லை நல்லா கெண்டைக்காலில் வலியோ இருந்ததுன்னா முதல்ல நம்ம போய் ரத்த சர்க்கரையினுடைய அளவை தெரிஞ்சுக்கொள்ளணும். அதையும் எப்படி பார்க்குறது? நான் போய் சுகர் ஃபாஸ்டிங்கில் பார்க்குறேன், அப்புறம் சாப்பிட்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு கழித்து பார்க்குறேன், இல்லை எப்போவாச்சும் அந்த லேப் பக்கமாக போனேன் அப்போ நான் செக் பண்ணி பார்த்தேன் ரேண்டமாக எவ்வளோ இருக்குது, அதை வைத்து நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்டுன்னா சர்க்கரை நாம் சாப்பிட்டா அது உடல் வந்து எப்படி படிப்படியாக உள்ளே கொண்டு போகுது, எப்படி ஜீரணித்து கலோரியாக மாற்றி மாறுது அப்படிங்கிறத ஒரு சோதனை இருக்குது, குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட். அது மூலமாக கண்டுபிடிக்கலாம். வெறும் வயிற்றுல போய் சர்க்கரை எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஐம்பது கிராம் சுகரை வந்து தண்ணியில் கலந்து உங்களை குடிக்க சொல்லுவாங்க. குடித்ததுக்கு அப்புறம் அரை மணி நேரத்தில் ரத்தத்தில் எவ்வளோ சர்க்கரை இருக்குது, ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ இருக்குது, ஒன்றரை மணி நேரத்தில் எவ்வளோ இருக்குது, இரண்டு மணி நேரத்தில் எவ்வளோ இருக்குன்னா அது படிப்படியாக அது உடலுக்குள்ளே உள்வாங்கி அதுக்கப்புறம் மீண்டும் பழைய நிலையை நோக்கி வரும். ஒரு ஆரம்ப நிலையில் எண்பது இருக்குது அப்படின்னா சர்க்கரை சாப்பிட்ட உடனே அரை மணி நேரத்தில் அது நூற்றி நாற்பது நூற்றி முப்பது போகும். ஒரு மணி நேரத்தில் மேக்ஸிமம் நூற்றி அறுபது நூற்றி எழுபது வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் திரும்ப நூற்றி நாற்பதுக்கு வந்து பழையபடி தொண்ணூறுக்கு வந்துடும். ரெண்டரை மணி நேரம் கழித்து பார்த்தா இயல்பாக ஃபாஸ்டிங்கில் என்ன லெவல் இருந்துச்சோ அதை விட ஒரு நாலு பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் முன்ன பின்ன இருக்கும். அப்படி இல்லாமல் சர்க்கரை வந்து எண்பது இருக்குது முதல்ல ஆரம்பத்தில், நல்ல இதை தண்ணியில் சர்க்கரையை கலந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் இரநூத்தி நாற்பது போகுது. மீண்டும் பழையபடி நார்மலாயிரும். இப்போ ரெண்டரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா பழையபடி எண்பது தான் இருக்கும். ஆனால் இடைப்பட்ட நேரத்தில் அந்த சர்க்கரையினுடைய அளவு மேலே ஏறி இறங்குச்சுன்னா அதையும் வந்து இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. சர்க்கரை வியாதி வருவதற்கான வாய்ப்புள்ள நபர் அப்படின்னு அவரை எடுத்துக்கொள்ளலாம். அவர் ஓரிரு வருஷத்திலேயே சர்க்கரை வியாதி தன்னை சரியாக கவனிக்காமல் விட்டுட்டாருன்னா அவர் முழுமையான சர்க்கரை நோயாளியாக வந்துடுவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் சுகர் மட்டும் கொஞ்சம் கூட இருக்கும். நார்மலாக ஃபாஸ்டிங் சுகர் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, நூற்றி பத்துக்குள்ளே இருக்கணும், நூற்றி அஞ்சுக்குள்ளே இருந்தால் நல்லதுன்னு. ஃபாஸ்டிங் சுகர் மட்டும் நூற்றி இருபது இருக்கும், போஸ்ட் பிராண்டியல் கரெக்டாக இருக்கும். அவர்களும் ஒரு ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷன் தான். இந்த மாதிரி இருக்கிறவங்க முதல்ல தன்னுடைய உணவு கட்டுப்பாட்டில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். ஆரம்பத்தில் இருந்தே நம்ம வந்து வெள்ளை சர்க்கரையை தவிர்த்தரணும் நம்ம முதலே சொன்னோம். அது வந்து சர்க்கரை வியாதி இருக்கோ இல்லையோ குழந்தை பருவத்திலிருந்தே நம்ம வந்து அந்த வெள்ளை சர்க்கரை வேண்டாம். இந்த மாதிரி இம்பேர்டு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எந்த இனிப்புகளுமே கொஞ்ச நாளைக்கு வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஏதாவது ஒரு விசேஷ காலத்தில் நாட்டு கருப்பட்டியோ இந்த ஹைட்ரேஸ் சேர்க்காத வெல்லமோ ஒரு பண்டிகை காலத்தில் மட்டும் எடுத்துக்குவோம், அன்றாடம் எடுக்க வேண்டியதாக இருக்க வேண்டாம். ஏன்னா இனிப்பு சுவைங்கிறது எல்லா உணவுகள்லையும் இருக்குது. தானியங்களில் இனிப்பு சுவை இருக்குது, தினை அரிசிலையும் இனிப்பு சுவை இருக்குது, அரு நெல் அரிசிலையும் இனிப்பு சுவை இருக்குது. அந்த இனிப்பு நமக்கு வந்து கலோரிக்கு போதும், நம்மளோட எனர்ஜிக்கு போதும். அது இல்லாமல் தனியாக ஒரு வெல்லமோ சர்க்கரையோ அவசியம் இல்லை. ஒரு விழா காலங்களில் மட்டும் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஐஜிடியாக இருக்கவங்க, இம்பேர்டு டாலரன்ஸாக இருக்கிறவங்க அந்த நேரத்தில் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவில் ஆறு சுவைகளும் இருக்கணும். நம்ம வந்து பெரும்பாலும் இன்றைக்கி நிறைய பேர் என்ன சாப்பிட்றோம், இனிப்பு நிறைய சாப்பிட்றோம், இல்லை புளிப்பு நிறைய சாப்பிட்றோம், இல்லை காரம் நிறையா சாப்பிட்றோம். ஆனால் இது இல்லாமல் பல மருத்துவ குணங்கள் உள்ள சுவை அப்படின்னு பார்த்தா அது கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் தான். பெரும்பாலும் நம்ம இந்த கசப்பையும் துவர்ப்பையும் எடுக்கிறது இல்லை. இந்த ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கிறவங்க இந்த கசப்பு சுவையுள்ள உணவுகளையும் துவர்ப்பு சுவையுள்ள உணவுகளையும் தினம் தினம் எடுத்துக்கொள்ளணும். எதில் அதிகமாக கசப்பு இருக்குது? கசப்புனோடனே நமக்கு ஞாபகம் வர்றது பாகக்காய். அந்த பாகக்காயில் மொமார்டின், ஷரண்டின் அப்படின்னு ரெண்டு ஆல்கலாய்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டுமே வந்து சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துவதற்கும் வேகமாக நம்ம சாப்பிட்ட சர்க்கரை வந்து ரத்தத்தில் கலக்காமல் இருப்பதற்கும் ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு இன்றைக்கு நவீன அறிவியலே அதை வந்து ஒத்துக்கொண்டிருக்காங்க. சாதாரணமாக பாவக்காவை நம்ம பொரியலாக சாப்பிட்லாம், குழம்பு காயில் போட்டு சாப்பிட்லாம், அதை வந்து பாவக்காய் ஜூஸ் கூட எடுத்து சாப்பிட்லாம். அப்படி எடுத்தோன்னா தினம் தினம் சர்க்கரை சேர்கிற விஷயம் குறையும். அப்புறம் இன்னொன்று ஒரு நவீன அறிவியல் கருத்து என்னென்னா குளுக்கோனியோஜெனிசிஸ் அப்படிம்பாங்க. ஃபேட்டிலேருந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும். வெளியே ஸ்டோர் ஆகிருக்கிற அவர் வந்து இருபது இருபத்தஞ்சி வயசில் நல்லா உடல் எடை கூடிடுச்சுன்னா அந்த ரிசர்வில் இருக்க ஃபேட்டை வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும். அந்த மாதிரி ஆறதை தடுக்கிறதை தான் வந்து இந்த குளுக்கோனியோஜெனிசிஸை வந்து தடுக்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைய அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கு. அதுக்கும் வந்து இந்த பாவக்காய் மாதிரி சுண்டக்காய் மாதிரி கசப்பான உணவுகள் பயனுள்ளதாக இருக்கும். இதோட வந்து வெந்தயம் வந்து இந்த ஐஜிடி பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. ஒரு ப்ரீ டயபெட்டிக்காக இருக்கும், நமக்கு ரெண்டு வருஷத்தில் சர்க்கரை வந்துடும் அப்படின்னு தோணுச்சுன்னா வெந்தயத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு சாதாரணமாக அரை அரை தேக்கரண்டி காலையில் அரை ஸ்பூன், மத்தியானம் அரை ஸ்பூன், ராத்திரி அரை ஸ்பூன் வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். சோறுலேயே போட்டு கூட சேர்த்து சாப்பிடலாம். அது சாப்பிடும்போது அந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார் பொருட்களும் சர்க்கரை அப்சார்ப்ஷனை வந்து குறைக்கும். வெந்தயத்தில் சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துவதற்கென்றே நிறைய தாவர பொருட்கள் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஐஜிடியை ப்ரீ டயபெட்டிக்கை சர்க்கரை வியாதியாக மாற்றாமல் இருக்கணும்னா வெந்தயத்தை அன்றாடம் எடுத்துக்கொண்டு இருந்தாலே வந்து எவ்வளவு தூரம் தள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த வியாதியை தள்ள முடியும். சில நேரங்களில் வராமல் தம்மை வந்து காத்து கொள்ளவும் இந்த வெந்தயம் உதவியாக இருக்கும். மிக சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருள் மிகப்பெரிய அளவில் சர்க்கரை வியாதிக்கு பயன்படுறது வந்து ஆவார கஷாயம். ஆவாரைங்க வந்து ரொம்ப வயலோரங்கள்லையும் சரி வறண்ட பூமியிலையும் சரி நிறைய பூத்து குலுங்கக்கூடிய ஒரு தாவரம். ஆனால் அந்த ஆவாரை வந்து பல மேக நோய்களுக்கு பயனுள்ள தாவரம்னு சித்த மருத்துவ இலக்கியங்கள் ரொம்ப பெருவ பெருமையாக சொல்லியிருக்கு. ஆவாரை கண்டவுடன் சாவாரை கண்டதுண்டோம்பாங்க. ஆவாரை இருந்ததுன்னா உடலினுடைய பல மேக நோய்களும் மேக நோய்கள்னால வரக்கூடிய மரணத்தை கூட தவிர்க்கிறது ஆவாரைன்ட்டு. சர்க்கரை வியாதியை வந்து மதுமேகம் பிரமேகம்னு தான் சொல்லுவோம். அந்த மதுமேகத்தினுடைய கட இதை சர்க்கரை வியாதியாக அது மாறாமல் ஒரு இம்பேர்டு டாலரன்ஸில் இருந்து ப்ரீ டயபெட்டிக்லேருந்து முழுமையான டயபெட்டிக்காக மாறாமல் தடுக்கிறதுக்கு இந்த ஆவார கஷாயத்தை தேநீர் மாதிரி அருந்தலாம். ஆவாரை பூவையும் இலையும் ஆவாரை மொத்த சமூலத்தையும் மொத்த தாவரத்தையே பயன்படுத்தலாம். ஆவாரை பூ மட்டும் இல்லை, மொத்த த இதே வந்து நல்லா உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கிட்டு டீ போடுற மாதிரி டீ இலைக்கு பதிலாக அந்த ஆவாரம் பூவையும் ஆவார க மொத்த இதையும் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கால் டம்ளராக வற்ற வச்சு அந்த கஷாயத்தை காலையிலையும் நைட்டும் எடுத்துக்கிட்டே வந்தோம்னா அதுவும் வந்து சர்க்கரை வராமல் நம்ம வந்து ஒரு முழு சர்க்கரை நோயாளியாக வராமல் நம்மை காத்துக்கொள்ள முடியும். சரி, இதெல்லாம் சாப்பிட்டா மட்டும் போதுமான்னு பார்த்தா அது மட்டும் பத்தாது. கண்டிப்பாக உடல் பயிற்சியும் பிராணாயாம பயிற்சியும் வேணும். உடல் எடை அதிகமாக இருக்கிறதும் நம்மளுடைய உடல் பயிற்சி இல்லாமல் இருக்கிறது தான் நிறைய பேரை வந்து ப்ரீ டயபெட்டிக்லேருந்து முழுமையான டயபெட்டிக்காக மாற்றுது. சர்க்கரை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சாலே நாற்பத்தைந்து நிமிடங்கள் நல்ல மூணு கிலோமீட்டர் நடக்கக்கூடிய பயிற்சியை தினமும் ஆரம்பிச்சிடணும். நடைப்பயிற்சிங்கிறது வெறும் உடல் எடையை குறைக்கிறது இல்லை. நடைப்பயிற்சியில் வந்து தொப்பையெல்லாம் பெருசாக குறையாது. ஆனால் நடைப்பயிற்சியில் முழுமையாக நமக்கு வந்து ரத்தம் வந்து ரத்தத்தில் இருக்க சர்க்கரை செல்லுக்குள்ளே தள்ளப்படும். எல்லா மதுமேக நோய்க்கான மருந்தும் அதை தான் செய்யுது. ரத்தத்தில் இருக்க சர்க்கரையை எப்படியாவது செல்லுக்குள்ளே தள்ளணும். அந்த செல்ஸுக்குள்ளே தள்ளக்கூடிய வேலையை நம்மளுடைய நடைப்பயிற்சி கொடுக்கும். அதனால் நடைப்பயிற்சி, நல்ல மூச்சு பயிற்சி, அதோட உணவில் கசப்பான உணவுகள், குறிப்பாக வெந்தயம், பாவக்காய், சுண்டக்காய், ஆவாரை டீ, லவங்கப்பட்டை டீ, இதெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா சர்க்கரை வியாதி வருவதற்குள்ள வாய்ப்பு இருக்கிறவங்க, பாரம்பரியமாக அப்பா அம்மாவுக்கு சுகருக்கு எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, இவங்க சர்க்கரை நோயாளியாக முழுமையாக மாறாமல் தடுக்கவோ இல்லை முடிந்தவரை அந்த காலத்தை தள்ளி போடவோ சாத்தியமாக இருக்கும்.